அனைவருக்கும் வணக்கம். நாம் மொத்த இந்தியாவினுடைய மொத்த மாநிலங்களுடைய ஒவ்வொரு தொகுதிகளிலும், அதாவது ஒவ்வொரு தொகுதினா ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள தொகுதிகளினுடைய பாராளுமன்ற தொகுதிகளினுடைய ஒரு தோராயமான நிலவரங்கள், எந்த கூட்டணிக்கு எந்த அளவில் சாதகங்கள் யா பாதகங்கள் இருக்கிறதுங்கிறத ஒரு சுருக்கமான அளவில், அதாவது தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி இந்த கூட்டணி கள நிலவரத்தை பார்த்து விட வேண்டும் என்று ஒரு வார காலமாக பல்வேறு கணக்கீடுகளை எடுத்து, அதாவது முந்தைய தேர்தல்களை ஆய்வு செய்து, சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், ஒவ்வொரு கட்சியினுடைய வாக்கு வங்கி, அந்த கட்சியினுடைய சட்டமன்றத்திற்கு வாக்கு வங்கி எப்படி கூடியிருக்கிறது, எப்போ பாராளுமன்றத்திற்கு கூடியிருக்கிறதா இறங்கியிருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு மாநில வாரியாக நம்ம இணையத்தில் ஆய்வு செய்து ஒரு வார காலமாக நம்ம அதுக்கு முன்னாடி வீடியோ எதுவுமே போடலை. ஒரு வார காலமாக அந்த வேலைகளில் நம்ம முழுவதுமாக, அப்புறம் இந்தியா முழுமைக்கும் நம்ம தனி ஒரு மனிதனாக சுற்றி வர முடியாது. அந்த மாதிரி நம்ம தகவல்களை எதையும் திரட்டி விடலை. அந்த மாதிரி பொய் சொல்லக்கூடிய ஆளும் இல்லை. சாணக்கியா டிவி நக்குத மாதிரிலாம் நம்ம எதையும் பண்ண மாட்டோம், சப்பவும் மாட்டோம், சூப்பவும் மாட்டோம் அப்படிங்கிறதுல தெளிவாக சொல்லணும். முந்தைய தேர்தல் நிலவரங்களை வைத்தும் இப்போதைய கூட்டணி நிலவரங்களை வைத்தும் நாம் பொதுவான நிலவரத்தில் இந்தியா கூட்டணி எந்த அளவில் முன்னேறி இருக்கிறது, பிஜேபி கூட்டணி எந்த அளவில் பின்தங்கி இருக்கிறது, இங்கே கட்டமைக்கப்படும் மாய தோற்றத்தை உடைத்தெறிந்திருக்கிறாரா ராகுல் காந்தி என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம முத முதல்ல பார்க்க போகிறத ஆந்திர பிரதேசத்தில் பார்ப்போம். ஆந்திர பிரதேசத்தில் நூற்றி எழுபத்தஞ்சி சட்டமன்ற தொகுதி இருக்கு. அங்கே வந்து இப்போ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சி, ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் இருக்கார். அவருக்கு எதிராக சந்திரபாபு நாயுடு களம் அமைத்திருக்கிறார். பிஜேபியோடும் கூட்டணி, நம்ம இவர் பவன் கல்யாண் அவரோட கூட்டணி, அதாவது சிரஞ்சீவியோட தம்பியோட கூட்டணி அமைத்திருக்கிறார். இந்த கூட்டணி வெல்லும் கூட்டணியா, இருக்கிற நிலவரத்தில் வெல்லுமா அப்படிங்கிறத பார்த்தா, போன பாராளுமன்ற தேர்தலில் வந்து அங்கே இருந்த இருபத்தஞ்சி தொகுதிகள் அங்கே இருந்திருக்கு. அந்த இருபத்தஞ்சி தொகுதிகள் அங்கே இருக்கு. அப்போ அங்கே வந்து போன பாராளுமன்ற தொகுதியில் இவங்க இவருடைய வாக்கு சதவீதத்தையும் பார்த்து இப்போ உள்ள நிலவரங்களையும் பார்க்கும்போது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சற்றே பின்தங்குகிறது. அந்த வகையில் முன்னேறி இருப்பது வந்து காங்கிரஸ் தானே தவிர தெலுங்கு தேசமோ பிஜேபியோ முன்னேறவில்லை. அங்கே இருபத்தஞ்சி தொகுதிகள் இருக்குன்னா குறைந்தது ஒன்பது தொகுதிகளை காங்கிரஸ் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆட்சி பீடத்தில் அவர்கள் நெருங்குவதற்கும் சாத்தியம் இருக்கு. நூற்றி எழுபத்தஞ்சு தொகுதிகள் இருக்குன்னா இப்போ அங்கே வந்து எண்பத்தி எட்டு தொகுதிகள், எண்பத்தெட்டு தொகுதிகளை சட்டமன்ற தொகுதிகளை வென்றால் அவர்கள் ஆட்சியை பிடித்து விடலாம் அப்படிங்கிற நிலையில இருக்கும்போது பாராளுமன்ற தொகுதியில் அவர்கள் ஒன்பது தொகுதிகளை வெல்லுவதற்கு, காங்கிரஸ் வெல்லுவதற்கு சாத்தியம் இருக்கு. ஏன்னா ஒய்எஸ்ஆர் சர்மிளா அவர்களுடைய தீவிர பிரச்சாரம், காங்கிரசுடைய ராகுல் அவர்களுடைய அங்கு உள்ள வரவு எல்லாமே வந்து பெரிய அளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பாராளுமன்ற தொகுதியில் நிச்சயமாக ஒன்பது தொகுதிகளை வெல்லும். அதற்கான கூட்டல் க கழித்தல் கணக்குகள் அதை சொல்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது ஆட்சி பீடத்தை நோக்கி காங்கிரஸ் முன்னேறுகிறது, ஆட்சியை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இழக்கிறது. அதே நேரத்தில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான பிஜேபி கூட்டணியும் ஆட்சியை பிடிப்பதற்கு இல்லை. அங்கே தொங்கு சட்டசபைக்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் கள நிலவரம். அப்போ அந்த க அந்த நிலவரப்படி பார்க்கும்போது தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடுவோம். அப்போ அங்கே பிஜேபியினுடைய பலம் குறைகிறதுங்கிறத தான் நம்ம சொல்லணும். அருணாச்சல பிரதேசத்தில் ரெண்டு இருக்குது. ரெண்டும் அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கிற ரெண்டு தொகுதியும் காங்கிரஸ் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகளே இருக்குது. அசாமில் பதினாலு தொகுதிகள் பாராளுமன்ற தொகுதிகள் இருக்குது. அங்கே பிஜேபி ஆட்சி தான் நடக்கு. ராகுல் காந்தி அவர்களுடைய பயணம் அங்கே பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த தாக்கமும் போன தேர்தலில் அவர்கள் வாங்கிய வாக்கும் இப்போது ஆம் ஆத்மி கட்சியினுடைய கூட்டணி பலமும் அங்கு அவர்களுக்கு கணிசமான தொகுதியை பெற்றுத்தரும். அதாவது பிஜேபி அங்கே சறுக்கலை சந்திக்கிறது சந்திக்கிறது உறுதியாக. அதே மாதிரி பீகாரில் நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்குது. நாற்பத்தி ரெண்டில் ரெண்டு தொகுதிகளை பிஜேபி வென்றாலே அதிசயம்தான். ஏன்னா நிதிஷ்குமாருடைய பச்சோத்தித்தனத்தை மக்கள் அறவே வெறுக்கிறார்கள். நிதிஷ்குமார் கட்சி இந்தோடு காலி. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நிறைய பிரமுகர்கள் விலகி கொண்டிருக்கிறார்கள். ராகுல் காந்திக்கு அமோக வரவேற்பு, தேஜஸ்வி திரு யாதவுக்கும் பெரிய வரவேற்பு இருக்குது. சிராக் ப இந்த சிராக் பஸ்வான், ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் சிராக் பஸ்வானுடைய கட்சி கூடுதல் எண்ணிக்கை சீட் தரக்கூடிய கூட்டணியில் சேருவேன் என்று பாரதிய ஜனதாவை மிரட்டுவதே பாரதிய ஜனதாவுக்கு பெரிய பலகீனம். ஆகவே அங்கே ரெண்டு தொகுதிகளை பிஜேபி கூட்டணி பெற்றாலே அதிசயம். அப்போ இவர்கள் எங்கே போய் நானூறு இடத்துல வெல்லுவாங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கணும். சண்டிகர் ஒரு எம்பி தேர எம்பி தான்னா அங்கே ஆம் ஆத்மி முழுமையாக காங்கிரஸுக்கு ஒத்துழைக்கிறது.
சத்தீஸ்கர் பதினோரு தொகுதி இருக்குது. சத்தீஸ்கரில் இருக்க பதினோரு தொகுதிகளையும் இந்த முறை அவர்கள் சொன்னபடி இப்போ வந்து ஆயிரம் ரூபா தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடலுடைய முறையை பின்பற்றி மகளிருக்கு ஆயிரம் ரூபான்ட்டு இப்போ பிரதமர் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. எப்பவுமே திட்டங்களை வந்து எப்போது அறிவிப்பார்னா தேர்தலுக்கு முன்னாடி தான் அவர் திட்டங்களை அறிவிப்பார். நிதியே இல்லாமல் கூட திட்டங்களை அறிவிப்பார். ஏன்னா அடுத்த அவர் ஆட்சிக்கு வரலனாலும் மந்தவன் பார்த்துட்டு போகிறான், இல்லைன்னா எப்படியும் போயிட்டு போகுது அப்படிங்கிறது தான். ஏன் இத்தனை காலம் பத்து வருட காலத்தில் அந்த மாதிரியான அறிவுலாம் எட்டலை. பணக்காரனுக்காக பார்த்து எல்லா கடனையும் தள்ளுபடி பண்ணணுங்க யோக்கிய எண்ணங்கள் மட்டும் இருந்துச்சு. ஒரு விவசாயிக்கு ஒரு ரூபா கூட கடன் தள்ளுபடி பண்ணலை. அயோக்கியத்தனமாக இருந்த ஆண்ட பிஜேபி இப்போ வந்து மகளிருக்கு ஆயிரம் ரூபாங்கிற உதவித்தொகையை இப்போ அறிவிச்சிருக்காங்க. எப்படி அறிவித்தாலும் சரி, மக்கள் சத்தீஸ்கரில் போன ட்ரிப்பு நம்ம காங்கிரஸை தோற்கடித்தது தவறானது அப்படிங்கிற முடிவில் இருக்காங்க. ஆகவே பாதி பதினோரு சீட்டில் பாதி சீட்டுக்கு மேல் காங்கிரஸ் அங்கே வெல்லும். அதுதான் அங்கே அங்கே உள்ள நிலைமை. டெல்லியில் ஏழு ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணி. போன முறை ஏழையும் கா பிஜேபி வந்தது. இந்த முறை ஏழு தொகுதியும் காங்கிரஸ் பிஜே ஆம் ஆத்மி கூட்டணி வெல்லும், அது உறுதியாக இருக்குது. ஹரியானாவில் பத்து தொகுதியும் ஆம் ஆத்மியும் காங்கிரஸ், ஆம் ஆத்மி ஒரு தொகுதியிலும் காங்கிரஸ் ஒம்பது தொகுதியிலும் நிற்கி பத்து தொகுதியையும் உறுதியாக. ஏன்னா அங்கே பிஜேபிக்கு அங்கே உள்ள எம்பி எம்பி ஒருவர் காங்கிரஸில் வந்து சேர்ந்துட்டார், பழைய அமைச்சர் ஒருவர் காங்கிரஸில் வந்து சேர்ந்துட்டார், நேரே காங்கிரஸ் கட்சி தலைவர் கார்கேயை வந்து சந்தித்து அங்கே சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஹரியானா ஆட்டம் கண்டு விட்டது. ஆகவே பிஜேபி தரைமட்டமாக அடி வாங்க போகிறது. அங்கே காங்கிரஸ் தான் பத்து தொகுதிகளையும் கைப்பற்ற இருக்கு. கோவா சொல்லவே வேண்டாம், ஆம் ஆத்மி அவர்களுக்கு தான் காங்கிரஸுக்கு தான் ஆதரவு. ரெண்டு தொகுதியும் காங்கிரஸ் தான் வெல்கிறது. இமாச்சல பிரதேசத்தில் இருக்க தொகுதிகளையும் காங்கிரஸ் நிச்சயமாக வெல்லும். இந்த முறை வந்து கோட்டை விட்டுற மாட்டாங்க. ஆறு எம்எல்ஏவை அவங்க தூக்கிக்கிட்டு போனதுனால மக்கள் அதன் மீது அதிருப்தியில் இருக்காங்க. வென்று போன முறை சட்டமன்ற தேர்தலில் வெறும் ஜீரோ புள்ளி ஒம்பது ஜீரோ பாயிண்ட் அளவில் விழுக்காடு தான் வாக்கு வங்கி வித்தியாசம். எது பிஜேபிக்கும் காங்கிரஸுக்குமான வாக்கு வங்கி வித்தியாசம் அவ்வளவுதான். ஆனால் அதே நேரத்தில் வந்து அங்கே ஆம் ஆத்மியினுடைய வாக்கு ஒன்று புள்ளி ஒன்று ஜீரோ சதவீதம் இருக்குது, கம்யூனிஸ்டுடைய வாக்கு ஜீரோ புள்ளி ஆறு ஆறு சதவீதம் இருக்குது. இது போன ட்ரிப்பு தனித்து நின்னாங்க. இந்த முறை ஒன்றாக களங்காண்கிறார்கள். அதாவது காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுக்காங்க இந்த கட்சிகள்லாம். அதனால கூடிய வாக்கு பெற்று இமாச்சல பிரதேசத்தில் உள்ள தொகுதிகளை காங்கிரஸ் தான் கைப்பற்றுவதற்கான வாய் வாய்ப்பு இருக்குது. சம்மு காஷ்மீரில் சொல்லவே வேண்டாம், ஆறு தொகுதிகளையும் வந்து காங்கிரஸ் இரண்டு, அவர் பருக் அப்துல்லா கட்சி மூன்று, மெஹபூபா முஃப்தி கட்சி ஒன்று என்று ஆறு தொகுதிகளையும் அவர்களே தான் கைப்பற்றுகிறார்கள். இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பதற்கு மேலே சொல்லிக்கிட்டு வர்றது எல்லா மாநிலங்களுடைய பட்டியலும் அதற்குத்தான் உதாரணமாக அமைந்து கொண்டிருக்கிறது. ஒருபோதும் பிஜேபி ஆட்சிக்கு வரப்போறதில்லை. இருநூறு அல்ல, அவர்கள் நூற்றி இருபத்தி மூணு சீட்டையே தாண்ட மாட்டார்கள். நல்லா கணக்கு வச்சுக்கிடுவோம். நூற்றி இருபத்தி மூணு பார்லிமெண்ட் தொகுதிகளுக்கு கூட அவர்கள் வரமாட்டார்கள். என்ன கணக்கு இது அப்படின்னு பாருங்க. அந்த கணக்கு உங்களுக்கு நிச்சயமாக அது வரும், அது நிச்சயமாக வரும் பாருங்க. அதே மாதிரி ஜம் ஜார்க்கண்டில் பதினாலு தொகுதி இருக்கு. ஜார்க்கண்டில் ஜம்ம போயிட்டு இருக்கும். ஆனாலும் காங்கிரஸ் அங்கே முந்துகிறது. ஏன்னா நம்ம அங்கே உள்ள மக்கள் அந்த சுரங்கத்தில் நாற்பத்தி ரெண்டு பேர் கஷ்டப்படும் போது நம்ம பிரதமர் ஆட்டிக்கிட்டு ஊர் ஊராக போனாரே தவிர ஒரு முறை கூட அந்த கஷ்டப்படுற மக்களை அங்கே தங்களுடைய உயிர்களை உள்ளே வச்சுட்டு வெளியில் பரிதவிச்சுக்கிட்டு இருந்த அந்த உறவினர்களை போய் ஒரு முறை கூட பிரதமர் சந்தித்து ஆறுதல் சொல்லவே இல்லை. இவர் பெரிய கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து கொண்டிருந்தார் நம்ம பிரதமர். மணிப்பூரில் மிக மிக கேவலமான கொடூரமான சித்திரவதைகளும் கொலை பாதகங்களும் மசூதி இடிப்புகளும் தேவாலய இடிப்புகளும் ஏன் இந்து மத கோயில்கள் இடிப்புகளும் நடந்து கொண்டு இருக்கும்போது கூட நம்ம பிரதமர் இன்னும் போகலை. அசாமில் போய் காடுகளில் சுற்றுப்பயணம் பண்ணி யானைகள் மேலெல்லாம் ஏறி ரதம் பவனி வந்துக்கிட்டு இருக்கார் பிரதமர். அயோக்கியத்தனம், சுத்தமான அயோக்கியத்தனம். இந்த மாதிரி அயோக்கியத்தனத்தை எந்த பிரதமராக செஞ்சிருக்காங்களா? இந்த மாதிரி எந்த பிரதமரையாவது விமர்சனம், அதாவது இந்த மாதிரியான வார்த்தைகளை விடக்கூடிய அளவில் நடந்திருக்காங்களா? நடந்ததில்லை. மரியாதைக்குரிய அளவில் தான் எல்லா பிரதமர்களும், வாஜ்பாய் உட்பட எல்லா பிரதமர்களும் மரியாதைக்குரியவர்களாக இருந்தார். இவர் ஒருவர் தான் மதத்தை நம்பியே அரசியலில் காலத்தை தள்ளி கொண்டிருப்பார். அலங்கோலமான காட்சிகளை அள்ளி தெளித்து கொண்டிருக்கக்கூடிய பிரதமராக இருக்கிறார். ஆகவே ஜார்க்கண்ட் அவருக்கு ஆப்பு தான். கர்நாடகாவை பொறுத்தளவில் நிச்சயமாக ஐயா அவர் என்னதான் குமாரதாஸ் வந்து அவர்களோடு கூட்டணி அமைத்தாலும் தான் அவர்களுடைய சங்காத்தத்தை மக்கள் நன்றாக தெரிந்து கொண்டார்கள். இவர்கள் வந்த உடனே எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி விட்டார்கள். ரேஷன் இலவச அரிசி கொடுப்போம்னாங்க, அந்த அரிசியை அவர்கள் நிறுத்தினார்கள். அவர்கள் அதாவது மானியத்தில் அரசுக்கு கொடுக்க வேண்டிய, கர்நாடக அரசுக்கு கொடுக்க வேண்டிய அரிசியை நிறு நிறுத்தினார்கள். உடனே மத்திய தொகுப்பிலிருந்து கொடுக்க வேண்டிய அரிசியை நிறுப்பு நிறுத்திய உடனே இவர்கள் விலை கொடுத்து வாங்கி மக்களுக்கு இலவசமாக கொடுத்தார்கள். அப்படி கொடுக்க முடியாத அரிசிக்கு முப்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா ரேட்டு போட்டு பணத்தையே கையில் கொடுத்தாங்க. முப்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா ரேட்டு போட்டு பணத்தையே கர்நாடகா மக்களுடைய கையில் கொடுத்தாங்க காங்கிரஸ் ஆட்சி. அதனால் இந்த முறை வந்து அவ்வளவு எளிதில் பிஜேபி பெரிய அளவில் அங்கே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை. காங்கிரஸே அங்கே முந்துகிறது. கேரளாவில் சொல்லவே வேண்டாம், பிஜேபி எந்த விதத்திலையும் இல்லை. கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் தான். எத்தனை தொகுதிகளை யார் பிடித்தாலும் அது வந்து இந்தியா கூட்டணிக்கே தான். மத்திய பிரதேசத்தில் இருக்கிறதுலையும் இந்த முறை ஆம் ஆத்மியும் அங்கே தன்னுடைய பலத்தையும் கொஞ்சம் காங்கிரஸுக்கு கொடுப்பதனால மத்திய பிரதேசத்தில் இந்த இந்த வட்டம் போன முறை ஒரே ஒரு தொகுதியைத்தான் காங்கிரஸ் வென்றிருக்கிறது. இந்த முறை அந்த நிலையை இவர்களுக்கு மாற்றுவதற்கு நிச்சயமாக ராகுலுடைய பயணங்கள் அங்கே உதவும் உதவும். ஏன்னா ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள். இப்போ தலைமைச் செயலகமே மத்திய பிரதேசத்தில் தீப்பிடித்து எரிந்ததுக்கான காரணம் என்ன? ஒரு தலைமைச் செயலகம் தீப்பிடித்து எரியுமா? எப்படி தீப்பிடித்து எரிஞ்சுது? மின்கசிவு ஏற்பட்டதா? அங்கே உள்ள கோப்புகள் என்னானது? முக்கியமான கோப்புகள், பரிவர்த்தனை கோப்புகள்லாம் என்ன ஆச்சு? ஏன் ஏன் இந்த நிலைமை? இந்த மாதிரியான ஒரு காரியங்கள்லாம் நடக்குன்னா என்னது? இது பாரதிய ஜனதாவுக்கான சாவுமணி அப்படிங்கிறது தான் அது உணர்த்தக்கூடிய, அவர்களே உருவாக்கிய சம்பவம்னாலும் அதைத்தான் உணர்த்துகிறது. மகாராஷ்டிராவில் சொல்லவே வேண்டாம், நாற்பத்தெட்டு தொகுதி இருக்குது. நாற்பத்தெட்டு தொகுதியிலையும் அவங்க முப்பத்தி ரெண்டு தொகுதியில் பிஜேபி நிற்பேன்னு முரண்டு பிடிக்கி மீதி பதினாறு தொகுதியை தான் ஏக்நாத் ஷிண்டேக்கும் அவருக்கும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, யாருக்கு அஜித் பவாருக்கும் கொடுக்கவேன்னு சொல்லும்போது ஏக்நாத் ஷிண்டேயாலையும் மூச்சு விட முடியலை, அஜித் பவாராலையும் மூச்சு விட முடியலை. ஆகவே அவர்கள் தலை சுற்றி கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்திலும் அவர்கள் தங்களுடைய நிலையை வாபஸ் பெற்றுக்கொண்டு அவர்களுடைய தாய் கட்சியிலேயே போய் அவர்களுடைய தலைவர்கள்ட்டே அவர்கள் சரண்டர் ஆகுது. அஜித் பவார்லாம் எந்த நேரத்தில் வேணாலும் சரத்பவார்கிட்ட போய் சரண்டர் ஆகக்கூடிய அளவில் தான் போய்கொண்டு இருக்கிறது. துணை முதல்வருங்க பதவிக்காக வேண்டி தான் ஒட்டிக்கிட்டு இருக்காரே தவிர அங்கே போய் சரண்டர் ஆகக்கூடியதாக இருக்குது. அப்படி இவர்கள் சரண்டர் ஆகாமல் பிஜேபிக்கு கட்டுப்பட்டு உட்பட்டு இருந்தால் கூட அங்கே இவர்களுடைய ஆட்சி மாற்றத்துக்கு இவர்கள் கட்சியை உடைத்தது மக்களிடத்தில் பெருத்த கொதிப்பையும் அதிர்வலைகளையும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே சிவசேனா தொண்டர்கள் தீயாக வேலை செய்வார்கள், உத்தரவு தாக்க தொண்டர்கள் தீயாக வேலை செய்வார்கள். ஆகவே அங்கே பதினெட்டு ப்ளஸ் பதினெட்டு இன்னொரு கூட்டணி கட்சிக்கு ரெண்டு, அங்கே தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் கட்சிக்கு பத்துன்னுட்டு அவர்கள் மொத்தத்தையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகளே அதிகம். மணிப்பூரை எடுத்த அளவில் காங்கிரஸ் எளிதாக வெற்றி கொள்ளும். மேகாலயா மேகாலயாவும் காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமே தவிர பிஜேபி இந்த இடத்தில் ஜொலிப்பதற்கு வா வாய்ப்பில்லை. மிசோரம் வந்து அங்கே உள்ள கட்சியே, நாகாலாந்தும் அந்த மாதிரி தான் பிஜேபிக்கு வாய்ப்பு கிடையாது. அங்கே உள்ள நாகாலாந்து முன்னணி தான் அங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒடிசாவில் இருபத்தோரு தொகுதி இருக்குது. அவர்கள் பிஜேபி பிஜு பட்நாயக்கு கூட கூட்டணி போடுவதற்கு எத்தனையோ முயற்சிகளை செய்து பார்த்தார்கள். அவர் வெறும் முப்பத்தஞ்சு சீட்டு தான் கொடுப்பேன்னு அவர் சொல்லிட்டார். நூற்றி நாற்பத்தேழில் முப்பத்தஞ்சு தான் தருவேன், நூற்றி பன்னிரெண்டில் நான் நிற்பேன் அப்படின்னு அவர் பிஜு ஜனதா தள தலைவர் பிஜு பட்நாயக்கு சொல்லிட்டார். இவர் நவீன் பட்நாயக்கு சொல்லிட்டார். இவரால் ஒன்றும் செய்ய முடியலை. நவீன் பட்நாயக்கை மீறி இவர் ஒன்றும் செய்ய முடியலை. அதே நேரத்தில் நவீன் பட்நாயக் மீதும் அதிருப்திகள் இருக்கிறது. ஏன்னா அவருடைய வலது கை மீதே அடுத்த தலைவர் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுக்காரர் மீதே, பாண்டியன் என்பவர் மீதே செருப்பு வீச்செல்லாம் நடந்திருக்கு. அந்த அளவில் அதிருப்தி அவர் மீது நிலவுகிறது. அதே மாதிரி பிஜேபி மேலே ஆள்கிறதும் அதன் மீது உள்ள அதிருப்தியும் காங்கிரசுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா ஆட்சி கட்டிலில் இருந்த கட்சி காங்கிரஸ். ஆகவே காங்கிரஸ் இங்கே முந்துவதற்கும் ஒரிசாவில் ஆட்சியை பிடிப்பதற்கும் காங்கிரசுக்கே பிரதான வாய்ப்பாக இருக்கிறது. பஞ்சாப் பொறுத்தளவில் ஆம் ஆத்மி வந்தாலும் சரி, காங்கிரஸ் வந்தாலும் சரி, அது இந்தியா கூட்டணியினுடைய வசமே இருக்குது. ராஜஸ்தானை பொறுத்தளவில் ஆம் ஆத்மியினுடைய வாக்குகளும் கணிசமாக இந்த முறை காங்கிரசுக்கு இருப்பதனால் காங்கிரஸ் கணிசமான தொகுதிகளை வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியும் இந்தியா கூட்டணியே வெல்லும். நிச்சயமாக இவர்களுடைய தகுடு தத்தங்கள் எந்த விடத்திலும் பாச்சா பலிக்காது. தெலுங்கானா பதினேழு தொகுதி இருக்குது. சந்திரசேகர் ராவ் வந்து ஒரு ரெண்டாவது இடத்துல வாராரு. முதல் இடத்தில் காங்கிரஸ் முந்துகிறது. மற்றபடி பிஜேபிக்கு போன முறை கிடைத்த தொகுதி இந்த முறை நிச்சயமாக இல்லை. அசாதீன் ஓவைசி கூட ஒரு சீட்டை வெல்லலாமே தவிர இவருக்கு அந்த வாய்ப்பு இல்லை. திரிபுராவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் சேர்ந்து ரெண்டு தொகுதிகளையும் நிச்சயமாக வெல்லுவார்கள். உத்தரப்பிரதேசத்தில் எண்பது தொகுதி இருக்குது. இவர்கள் கூட்டணி அமையவே அமையாது நினைத்த இடத்தில் ஆ நம்ம அகிலேஷ் யாதவ் கட்சியும் காங்கிரஸும் தொகுதி பங்கீடு செய்திருக்கிறது. இன்னொரு கட்சிக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க. அவர் முக்கியமான கட்சி, அவர் முக்கியமான நபரும் கூட. அதனால் வந்து இப்போ கணிசமான வாக்குகள் அவர்களுக்கு முந்துகிறார்கள் என்கிற முறையிலே அவர்களுக்கு உயர்ந்திருக்கிறது. பிரியங்கா காந்தி அவர்கள் ஒரு தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டு தடவை விசிட் போனாலே அவர்கள் முதல் இடத்தில் இருப்பார்கள். அங்கே முப்பது சீட்டுகளை பிஜேபி வென்றாலே பெரிய விஷயம். நிச்சயமாக அவர்கள் ஆட்சி கட்டில் ஏறுவதற்கு தலைகீழ் ஆக காலை வாரி போடக்கூடிய மாநிலமாக உத்தரப்பிரதேசம் மாறிவிட்டது, உறுதியாக மாறிவிட்டது. உத்தரகாண்டும் சொல்லவே வேண்டாம், அதுதான் நிலைமை. அங்கே இருக்க அண்டை மாநிலத்தினுடைய நிலைமை அதுதான். மேற்கு வங்காளம் நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்குது. மம்தா பானர்ஜியினுடைய பிடிவாதம், அதாவது இந்தியா கூட்டணியில் இணையவே கூடாது அப்படிங்கிற அந்த பிடிவாதம், அதாவது பிடிவாதம் என்றால் மோடி அவர்கள் ரகசியமாக உன் மேலே இருக்க இந்த ஊழல் வழக்குகளை எல்லாம் நான் தோண்டி எடுத்துருவேன், உன் கட்சிக்காரனை அங்கே பிடிச்சி போட்டுருவேன், இங்கே பிடிச்சி போட்டுருவேன், அமலாக்கத்துறையை ஏவி விட்டுருவேன், என்னுடைய ஏவல் நாய்கள் உன்னை கடித்து குதறிவிடும், உன் கட்சியே இல்லாமல் போயிடும்னு அவர் ஒரு மிரட்டு மிரட்டி விட்டுட்டார். மம்தா பானர்ஜி அவர்கள் ரெண்டு பேரும் சந்திப்பு நடந்ததில் அந்த மிரட்டல் நடந்து விட்டது. ஆகவே நான் தனித்து தான் களங்காம என்று நாற்பத்தி ரெண்டு தொகுதிக்கும் வேட்பாளர்களை அறிவித்து விட்டார்கள். ஆகவே அந்த மாநிலத்தில் காங்கிரஸ் வழக்கம் போல கம்யூனிஸ்டோடு கூட்டணியில் இந்த இடத்தில் நிற்கும். போன முறை இரண்டு தொகுதிகளை வென்றிருக்கிறார்கள். இந்த முறை கணிசமான சில தொகுதிகள் கூடுதலாக சில தொகுதிகளை வெல்லக்கூடும். பிஜேபி போன முறை வென்ற தொகுதிகளிலிருந்து அஞ்சு ஆறு தொகுதிகள்ங்கிற அளவில் நின்றுக்கிடுவாங்க. ஏன்னா இப்போ அவர்களுடைய பிரச்சார வேகம் அங்கே குறைகிறது. ஏன்னா மம்தா வந்து நான் உங்களுக்காக தான் நான் மற்ற இடங்கள்லாம் கூட்டணி வைக்காமல் நான் இப்படி வந்திருக்கேன், நீங்கள் இங்கே விரட்டக்கூடாதுன்னு அவங்க ஒரு ரகசிய ஒப்பந்தத்தை தீட்டியிருக்காங்க. அதனால் மம்தாவுக்கு எதிரான அந்த வேகத்தை குறைப்பார்கள். அந்த ஓட் மிஷினை வந்து அங்கே போய் களம் இறக்க மாட்டாங்க, வேறு மாதிரி களம் இறக்க மாட்டாங்க. அதனால் அஞ்சு ஆறு தொகுதிகளில் நின்றுக்கிடுவாங்க. அதே நேரத்தில் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் பத்து தொகுதிகள் வரை வெல்லும். மம்தாவுக்கு வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு தொகுதிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மம்தா வந்து நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு பயன் தர மாட்டார். அது வந்து அது தெள்ள தெளிவாக சொல்லிக்கலாம். இந்தியா கூட்டணிக்கு நிச்சயமாக பயன் தர மாட்டார். குஜராத்தை பொறுத்தளவில் இருபத்தாறு தொகுதி இருக்குது. இருபத்தாறு தொகுதி இருக்குன்னா போன சட்டசபையிலே பாஜக ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகளை வாங்கியிருக்கு. ஆம் ஆத்மி பதிமூணு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கு. காங்கிரஸ் இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கு. ஆக ரெண்டு பேரும் நாற்பது சதவீத வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அந்த வகையிலும் போன பாராளுமன்ற எலெக்ஷனையும் க அந்த கூட்டி கழித்து பார்க்கும்போது இருபத்தாறு தொகுதியில் பனிரெண்டு பதிமூணு தொகுதிகள் வர ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி வெல்வதற்கு வாய்ப்பு அருமையாக இருக்கிறது. அந்த வகையில் இவர்கள் வந்து நூற்றி இருபத்தி மூணு தொகுதியை கூட யார் எட்ட மாட்டா, பிஜேபி எட்டாது. அவருடைய கூட்டணி கட்சியாக ஆ எது மேற்கு வங்காளத்தில் இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ் ரகசிய கூட்டணி, அதே மாதிரி இங்கே இருக்க அதிமுக ரகசிய கூட்டணி, இங்கே இவர் எந்த சீட்டையும் வெல்ல போகிறதில்ல, அவர்கள் கொஞ்சம் சீட்டு வெல்லுவாங்க. அதே மாதிரி ஆந்திராவில் இருக்க ரகசிய கூட்டணி ஒய்எஸ்ஆர், இவர்கள் அந்த நவீன் பட்நாயக் இவருடைய ஆதரவு அப்படிங்கிற அளவில் பார்த்தா கூட அவர்கள் மொத்தமாக சேர்த்தா கூட நூற்றி எண்பது தொகுதிகளுக்கு உள்ளாகவே அவருடைய மொத்த ரகசிய கூட்டணி அவர்களுடைய கூட்டணி கட்சி எல்லாம் பார்த்தா கூட நூற்றி எண்பது தொகுதிக்கு உள்ளாகவே பிஜேபி கூட்டணி நின்றுவிடும்.